அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, அத்திங்க, பூனை அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து இதுலேருந்து பழங்கள் வந்துட்டே இருக்குங்க. இதுக்கு சீசன்லாம் கிடையாதுங்க. இலைகள் இல்லைன்னா கூட அது வந்து காய் மாதிரி வந்து பழம் வைக்குங்க. ஒரு ஒரு பழமும் நல்லா பெருசாக இருக்குங்க. இதை தான் வந்து இப்போ உலர்ந்த பழ கடைங்களில் வந்து இதை வந்து பதப்படுத்தி இதை விற்கிறாங்க. இதில் வந்து நம்ம அப்படியே பறித்து அப்படியே நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. அயன் சத்து இதில் மிகுந்த அளவு இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. இல்லைன்னா இதை வந்து பாலுடன் சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா அடிச்சுட்டு இதை போட்டு நல்லா அடிச்சுட்டு இதை கொடுக்கலாங்க. மில்க் ஷேக் மாதிரி இருக்குங்க. ஆனால் அதை உடனே குடிச்சிருங்க. அதை அப்படியே வைக்காதீங்க. ரொம்ப நேரம் அதை வைக்கக்கூடாது, உடனே குடிச்சிடணுங்க. தொடர்ந்து இல்லை பழங்கள் வந்துட்டுருக்குங்க. இதை மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு, சிறிய மரம் மாதிரி வளர்க்குறதுக்கு இது மிகவும் சிறந்ததுங்க. ஏன்னா தொடர்ந்து இல்லை வந்து பழங்கள் வர்றதுனால நல்ல மண் கலவையில் நட்டு வைங்க, தொடர்ந்து கிடைக்குங்க. மிக்க நன்றிங்க.